வணக்கம் உறவுகளே, இந்த PARIS CHANDRAN இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். எங்களோட குருநகர் பிளேஸ் குருநகர் பிளேஸ் இளம் பிள்ளைகள் இன்றைக்கு வந்து விளையா விளையாடி தோல்வி வெற்றி என்று இல்லாமல் இன்றைக்கு வந்து இன்றைக்கு ரெஸ்டாரண்ட்டில் தோல்வி தோல்வி என்னாலும் பரவாயில்ல, வெற்றி என்னாலும் பரவாயில்ல, எங்களோட ஊக்குவிக்க எங்களோட பிள்ளைகளை ஊக்குவிக்கும் ஊக்குவிக்கிறதுக்காக எங்களோட பாலா மாஸ்டர் பேக் அவர்களுடைய ரெஸ்டாரண்ட்டில் இன்றைக்கு ஒரு விருந்து விருந்துணர்வு அவருடைய செலவில் நடக்குது. பாலா மாஸ்டர் பேக் பேக்கோட ரெஸ்டாரண்ட் தான் இந்த இடத்துல இருந்து அவர் முழு பிளேஸையும் கூப்பிட்டு இந்த எங்களோட பிளேஸை ஊக்குவிக்கிறார். நீங்கள் தோல்வியை பற்றி பயப்பட வேணாம், இன்னும் அடுத்த கட்டம் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் வடிவா வந்து விளையாடி வாங்கன்னு சொல்லி எங்களுக்கு எல்லாம் எங்களோட பிளேஸ் எல்லாருக்கும் ஒரு உணவு விருந்து ஒன்று கூப்பிட்டு இருக்கிறேன். இந்த அந்த காணொளி தான் இதில் போடப்படுது. இந்த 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 காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இதில் நல்ல சிறப்பான இதுகள் நடந்து அடுத்தது இந்த காணொலி பார்க்குறதோட விடாமல் இந்த காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. தயவு செய்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். எங்களோட இது வந்து எங்களோட சப்போர்ட்டு இது வந்து எங்களோட குருநகர் பாடிமீன் பிரான்ஸ் கழகத்தின் சி சிறுவர் சின்ன பிள்ளைகள் வளர்ந்து வரும் வீரர்கள் இன்று இன்றைக்கு ஒரு பாட்டி வச்சிருக்கிறோம். அவர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பாலாமா சபைக்குரிய சில காரணம் செய்து கொண்டிருக்கிற பாருங்க. இந்த காணொலியை பாருங்க. இன்றைக்கு இது ஒரு முன்னே கொடுக்கப்பட்ட சாப்பாடு இன்னும் இருக்கு. கணக்கு சாப்பாடுகள் கணக்கு ஐட்டங்களை தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதில் இருக்கிற பிளேஸ்கள் பாருங்க. வணக்கம் சாய் ராமன், எப்படி ராப்பா விளையாட்டு தலைவர் நீ? வணக்கம் தம்பி.
ஓ வணக்கம் மாமா.
நீ தான் இப்போ கொஞ்சம் சின்னாக்களுக்கு கொஞ்சம் மூ மூப்பாக இருக்குது, விளையாட்டு தலைவராகவும் இருக்குது.
ஆமாம்.
இந்திய நிகழ்வை பார்த்தீங்களான்னு பாலாமா சபேக் அவர்களுடைய செலவில் இந்த உங்களுக்கு ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார். இதை பற்றி என்ன சொல்கிறீங்க
ஓ அதுதான். ஓ ஓ அதான் இப்போ என்ன பிரச்சனை? இப்போ எங்களை இப்போ தான் கனகாலத்துக்கு பிறகு நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு நாங்கள் இப்போ தான் இவ்வளவு இதாக இருக்கிறோம், ஒற்றுமையாக நல்ல இதாக போகுது.
சொல்லுங்க. ஏன்னா
அதால் இப்போ எங்களை ஒரு எங்களை பிளேஸையும் எங்களை எல்லாரையும் ஊக்குவிக்கிற இதாக அவர் ரெஸ்டாரண்ட்டுக்கு இதாண்டி இதாண்டி இருக்கிறார் பாலா மாஸ்டர் பேக்கு அண்ணா.
பாலா மாஸ்டர் பேக் அவர் நீங்கள் வளர்ந்து வரும் சிறுவர் டீம் தானே, என்ன உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு.
ஸோ இப்போ அவர் வளர்ந்து வர்ற இதுகள் இப்போ ஒற்றுமையாகவும் நல்ல இதுமாக போய்கொண்டிருக்கு எங்களோட கிளப்.
தோ
ஸோ
தோல்வியை கண்டு சொல்கிறாங்க, தோல்வி வெற்றிக்கு அறிகுறி. நாம் என்ன எவ்வளோ கண்டு வந்த குருநார் பாடி மீன்களை
அதான் அதான் நம்ம கிளப் இவ்வளவு செய்யல கட்டாயம் எல்லாரோடும் காய்ச்சிருக்கிறோம். எல்லாரும் காய்ச்சி எல்லாம் நல்ல ப்ராக்டிஸில் இருக்கிறோம். ஒரு வெற்றியை த கட்டாயம் எடுத்து தருவோம். இப்போ கோச் எங்களோட கோச் இப்போ ஜொனோத்தன் தான் எங்களோட கோச்.
ஆ ஆ புஷ்பம் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஜொனோத்தன் கோச்.
எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் சும்மா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ இருக்கிறோம் இருக்கிறோம் தம்பி. ஆ நீங்க இப்போ கோச் பண்றீங்க சிறுவர்கள், இப்போ வளர்ந்து வர புடியங்களுக்கு எப்படி போகுது உங்களோட டீமோட இது சொல்லுங்க.
ஆ. எங்க இப்ப எங்கட பிள்ளைகள் வந்து நல்லா விளையாடுறாங்க, பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இந்த வருஷத்துக்கு நான் கணிக்க எதிர்பார்ப்பில்லை, அடுத்த வருஷத்துக்கு கப்புகள் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான அஹ், இதெல்லாம் நடத்தி கொண்டு இருக்கு, பார்ப்போம்.
கட்டாயம் கட்டாயம் நீங்கள் கட்டாயம் சின்னாக்களானே வளர்ந்து வருவீங்க. கட்டாயம் நீங்கள் தோல்வியை கண்டு சோர்ந்துடாங்க. எப்பயும் சொல்லி தோல்வியை கண்டு சோர்ந்துடாங்க.
இல்லை,
தோல்வி முதல் படி உங்களுக்கு வெற்றிக்காக.
அதான் வெற்றிக்காக தான்.
கட்டாயம் நீங்கள் அடுத்த முறை வெல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். பயப்படாமல் விளையாடுங்க, சரியா?
நன்றி.
குருநகர் பாடுமீன் கல கணக்கை சாதிச்சிருக்கு, ஊர்லேயும் சாதிச்சிருக்கு, இங்கேயும் சாதிச்சிருக்கு, நீ சாதிச்சு இங்கேயும் சாதிச்சிருக்கு.
இனி இனி இவைய சாதிப்பீனா இனி.
அதால நாங்கள் சோர்ந்து போ சோர்ந்து போகக்கூடிய கழகம் இல்லை. வெற்றியை கட்டாயம் வெற்றியை எதிர்கொள்வோம். காலப்போக்கில் எல்லாம் சரியா வரும். நீங்கள் ஒன்று சோர்ந்து எதிர்கொள்ள இந்த இன்றைக்கு இன்றைய உணவை சந்தோஷமா கழியுங்க.
நன்றி.
அவர் பாலா மாஸ்டர் பேக் அவர்களுக்கு நன்றியை சொல்லி விடுங்க. உங்களை கூப்பிட்டு இந்த தந்ததுக்கு சரியா நன்றியை சொல்லி விடுங்க.
ஆ நன்றி.
ஓகே, நன்றி நன்றி. இந்தியாவில் பாடிமீன் தலைவர் இருக்கிறார். அடுத்த செல்வானா செல்வானா மூத்த காட்ட சொந்தா மூத்த வெள்ள அப்படி சோமா இருக்கிறீங்க. சரி, பிள்ளைகளை ஊக்குவிங்க. உங்களோட நிர்வாகம் சிறப்பட செய்யணுமென்ற இந்த பாலா மாஸ்டர் பேக்கு உலகத்தை உங்களை கூப்பிட்டு தெரிவிக்க நாம் அவருக்கு நன்றியை சொல்லிக்கண்டு என்ன நன்றி. நல்ல ஒரு கப்பவுண்டு அடித்து காட்டணும். நீங்கள் கரெக்டாக நீங்கள் நிர்வாகத்தை ஊக்குவிப்பீங்க. பிள்ளைகளை இப்போ சிறு இப்போ வளர்ந்து வரும் சிறுவரானே பரவாயில்ல, தோல்வியை பற்றி பயப்பட தேவையில்லை. எப்பயும் வெல்லலாம். ஆ தற்காலிகமா அது சரி. தற்கா என்ன என்னங்க என்ன எத்தனை ஒரு வரையிலையே பண்ண என்ன ஒரு ஆ எத்தனை என்ன ஒரு பதினஞ்சு பேர் இருந்தா வரையில. சரி சரி பரவாயில்ல. என்ன சின்ன ஆக்களை உங்களுக்கு சின்ன ஆக்களையும் எடுத்து நீங்கள் என்ன முன்னேற பாருங்க, சரியா? சரியா? எல்லாட்ட மோத்தையும் காட்டுங்க. ஆமாம் சாந்தன்
பழைய சிங்கிங் ஃபிஷ் ஊர் பிளேயர்
ஊர் பிளேயர் ஊர் ஊர் பிளேயர்.
ஊர்ல சாதனை செஞ்சு வந்திருக்கு.
ஆ அவன் விளையாட்டு நான் ஊர்லயே பார்த்தேன்னா நானா. சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல.
டேய் குட்டி, டேய் குட்டி, எல்லாம் பெக்க போடுறாங்க புரியுங்க பாருங்க. வளர்ந்து வராங்க, வளர்ந்து வரும் இளம் சிறுவர்கள் ஊக்குவிப்போம், ஊக்குவிச்சு வாடி மீனை வளர்ப்போம். கட்டாயம் நிச்சயமாக வளரும் வாடி மீன். இது வந்து சாசல் சாசல் இருக்கிற ரெஸ்டாரண்ட், பாலா மாஸ்டர் பேக் அவர்களுடைய ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் நீங்கள் சாப்பிட வரலாம், வந்து நீங்கள் யாரும் வந்து சாப்பிட வரலாம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல எல்லா எல்லா ஐட்டமும் என்னென்ன தேவையோ அவங்க கொடுப்பு கொடுப்பாங்க பாருங்க. இவற்ற ரெஸ்டாரண்ட் தான் பேக்கோட ரெஸ்டாரண்ட். பாலா மாஸ்டர் பேக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த எங்களை இருக்கு இவரால் இன்றைக்கு இந்த இந்த எங்களோட பிளேஸை கூப்பிட்டு இவ்வளோத்துக்கும் உதவி செய்கிறார். கன எங்களோட ஊருக்கு கன உதவிகளை செய்து இருக்கிறார். இப்போ அடுத்த முப்பத்தொரு முப்பத்தொரு பேர்த்துக்கும் கணக்கு உதவிகள் செய்து இருக்கிறார். அவருடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. நன்றி, நன்றி பேக்கு, நன்றியா. சரிங்க
நாங்கள் கேட்குறது வந்து இந்த வருஷம் நீங்கள் தோத்தான பிரச்சனை இல்லை, ஆனால் ப்ராக்டிஸுக்கு வடிவாக போங்க, வடிவாக வாங்க. ஆனால் வேறு வருஷம் வெல்லணும். அதுக்கேற்ற உங்களுக்கு உங்களுக்கு இதை விட நான் கூட என்ன செய்வோம், வடிவாக செய்வோம் இன்னும்.
ஒரு கப்பு செம்மியன் கப்பு ஒன்று அடிக்கணும் கொடுக்கணும்.
அது பிரச்சனை இல்லை. அது வடிவா நீங்கள் எப்பயும் எப்பயும் உங்களுக்கு இங்கே வர்றதுக்கு இருக்குது. வெட்டி அடுத்த மேட்ச் வர்றாண்டா நீங்கள் வெண்டுட்டு தான் இங்கே வரணும் நீங்கள். ஓகே ஓகே.
பேக்கு, நன்றி, நன்றி பேக்கு. இவ்வளோ பேக்கு வந்து புள்ளால ஊக்குவிக்கிறேன். என்னட்ட எந்த நேரம் வரட்டாம் உதவி செய்வான், ஹெல்ப் பண்ணுவான் என்று சொல்கிறேன். கட்டாயம் இப்படியான உதவி செய்கிற பேக்கு நன்றி, நன்றி.
காட்டை பாருங்க, அந்த மெனு கார்டு இருக்கு. இந்த மெனு கார்டு இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வரலாம். வார நீங்கள் கட்டாயம் இந்த அட்ரஸுக்கு வரலாமா? இந்த அட்ரஸுக்கு வாங்க. உங்களுக்கு இந்த ஃபுல்லாக இந்த ரெஸ்டாரண்ட் எடுத்து காணொலி மூலம் காட்டுறேன்னு பாருங்க. இது பேக்கடை பார் பாருங்க. இந்த பார் நல்லா அழகாக இருக்கு இந்த ரெஸ்டாரண்ட். நாங்கள் வழியால் போய் இந்த காணொலியை எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். வழியால் இருந்து பாருங்களா. இந்த ரெஸ்டாரண்ட் தான் பேக்கடை ரெஸ்டாரண்ட் பாருங்க. இந்த இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் வர விரும்புகிற நீங்கள் வரலாம். இந்த இதில் இந்த மெனு கார்டு இதெல்லாம் போட்டிருக்கு. இதெல்லாம் அட்ரஸ் உங்களுக்கு போட்டிருந்தான்னு பாருங்க, பார்த்துருப்பீங்க. நீங்கள் வர நீங்கள் வரலாம். இதான் அவருடைய ரெஸ்டாரண்ட். நீங்கள் வர விரும்புகிற நீங்கள் வரலாம். இது வந்து வெளிப்பக்கத்தால் நான் அடுத்து இருக்கிறேன். இதால் வெளிப்பக்கத்தால் இருக்கிற இடங்களை பாருங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னுக்கு ஒரு பூமரம் வச்சு வடிவாக இருக்கு பாருங்க. இதுதான் முன்பக்கம் ரெஸ்டாரண்ட். நாங்கள் உள்ள சென்றிருக்கோம் பாருங்க. உள்ளுக்கு வந்தோம் பாருங்க. அப்படியே சாப்பிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஃபுல்லாக அப்படியே போட்டோம் எடுத்து விடு, போட்டோம். அப்படியே வச்சு அவன் தேடுறான் போட்டோம். பிள்ளைகளுக்கு சாப்பாடு வந்துட்டு பார், பாக்ஸா பாக்ஸா போட்டு கொடுக்குது. பாக்ஸாவா பாக்ஸா சாப்பாடு கொடுத்துட்டு பாருங்க. எல்லாரும் பாட்ஸா கொடுத்துருக்கு. விரும்பி தான் சாப்பிட்றாங்க புள்ளார். வழியா சாப்பிடுங்க, வழியா விளையாடுங்களா. என்ன தொடர்ச்சியா உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு தொடர்ச்சியா வந்தான்னு இருக்கும். சாப்பிடுங்க வடிவா. சாப்பாடு செய்யப்படுது பாருங்க. உங்களுக்கு பிளேஸுக்கு சாப்பாடு நடந்துருக்கு. என்ன சாப்பாடுண்ணே? ஆ பேக்கரா? பேக்கரா பாட்ஸாவும் பேக்கரும் என்ன பாட்ஸாவும் பேக்கரும் எல்லாருக்கும் கொடுக்கப்படுது பாருங்க. கிச்சன் ஆளாக பாருங்க, கிச்சன் நல்லா நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. குசினியை பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு.
திரும்ப
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
PARIS Chandran ஆதரவு கொடுங்க இந்த யூடியூப்புக்கு. இந்த யூடியூப் இருந்தால் தான் எங்களோட மக்களுக்கு செய்திகள் சுட சுட போகும். ஆகவே இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமைக்கினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு உடனே உடனே சூடாக உங்களுக்கு செய்திகள் காணொலியாக வந்து சேரும் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி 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 செல்வா.
நன்றி.
ஓகே, இதோட இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. முக்கியமாக இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. எங்களை குருநார் பாடிமின் பிரான்ஸ் பிளேயர் இவ இதில் இருக்கிறார்கள். என்ன ஒரு பதினஞ்சு பேர் கிட்ட வர இல்லை. இவர் வளர்ந்து வரும் பிளேயர் தான். இப்போ சில தோல்விகளை காண்றால் தோல்வி வெற்றிக்கு அறிகுறி. அடுத்த வளர்ச்சிக்கான நாங்கள் ஒரு அவங்களுக்கு ஊக்குவிப்போம். ஊக்கு ஊக்குவிக்க தன்மை தன்மையாக தான் இன்றைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில் இன்றைய மச்சின் தோத்துட்டு வந்தவங்க அது பிரச்சனை இல்லை. அதுக்காக இன்றைக்கு அவங்களுக்கு ஒரு பார்ட்டியை பாலா மாஸ்டர் வேக் அவர்கள் இன்றைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில் தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் இதை செய்து அவர் ஃப்ரீயாக கொடுத்து கொண்டிருக்கிறார் எல்லாருக்கும். அவருக்கும் எங்களோட குருநார் பாடிமின் சார்பால், குருநார் பிரான்ஸ் பாடிமின் சார்பால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இந்த காணொலியை பார்த்து முழுமையாக காணொலியை பாருங்கள். நீங்கள் காணொலியை பார்க்குறது மட்டும் இல்லாமல் எங்களை சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் செய்யுங்க. கட்டாயம் எங்களை வளர்ச்சி அடைய நீங்கள் உதவணும் என்று தாழ்மையாக கற்றுக்கொள்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இப்படியே கடந்து போகாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமர்த்தி காணொலியை முழுமையாக பாருங்கள். நன்றி நன்றி நன்றி, வணக்கம் எல்லாருக்கும் நன்றியா. ஓகே, புள்ள பேகரம் சாப்பிட்றாங்க பாருங்க.
பர்கர்
S T, il y a S T. Ah bon?
இவற்றான் restaurant back கடையா? இவற்ற ரெஸ்டாரண்ட் தான். இவராக இன்றைக்கு நல்லா செய்கிறார். எங்களை பா வல்லனே உங்களை பார்த்துருப்பீங்க. திரும்ப எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. என்ன
Voilà, c'est tout. Voilà, même. Ah. Cette année, c'est pas grave. Mais l'année prochaine, voilà, c'est tout. Hein? L'année prochaine, vous venez, c'est bon.
பேக்கு நிற்குது, அல்பர் நிற்குது பாருங்கள். பேக்கு அல்பர் இவ எல்லாம் எங்களை கழகத்தை வளர்க்குறதுக்கு ஒரு ஒரு தூண் ஒன்று தான் சொல்லணும், ஒரு தூண்.
C'est pas grave, maintenant, c'est pas grave. Regardez, c'est pas grave. Mais il faut pas, quinze euros, c'est pas beaucoup. C'est pas bon. quinze euros, c'est pas bon. Ça veut dire que vous avez rien fait. Ça veut dire que...
Sorry.
Oui. Ouais, mais quinze euros. Et alors? quinze euros, c'est pas, c'est pas bon. C'est le nom de Chili, il est pas bon.
Heureusement, lui, il t'a pas entendu.
Allez, douze euros, ok. trois euros maximum. Pas plus. En fait, c'est pas ça. On a lâché. On a lâché. Faut pas lâcher, faut pas.
On était à dix au terrain.
Oui, mais euh, faut pas.
Mais c'est vrai que là, ouais, on avait, on avait honte, on avait honte.
C'est une erreur. Oui, mais euh, faut, euh, faut défendre. Regarde Paris. Paris, début, ils ont dit que Paris, c'est fini, c'est fini. Ils sont en finale. Oui, non. Paris, ils ont dit que c'est fini, c'est fini, c'est fini. Et là, ils sont là, en finale. C'est pareil. Faut.
இந்த ஆல்பர் அவர் குடும்பத்தோட வந்து இருக்கிறா பாருங்க. எங்களுக்கு ஒரு அவர் பெரிய சப்போர்ட்டானால் நல்ல உதவி செய்கிறார்கள். இவங்களுக்கு எங்களுக்கு நன்றியை சொ குருநார் பாடுமில்லாத நன்றியை சொல்கிறோம் நாங்கள். எந்த நேரமும் கேட்டாலும் எல்லா உதவியும் செய்கிறாள் அல்பர். அல்பர் போய் காக்கலாம், என்ன என்ன கேட்டாலும் உதவி செய்கிற முடியாங்க. எங்களை இன்றைக்கும் பாருங்கள், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தான் இந்த இதில் பாருங்கள் இவ்வளோ பாட்டி பிள்ளைங்களுக்கு செய்கிறாங்க. அல்பர் ஆக்கள் வாழ்த்துக்கலாம். இது முழுக்க பேக்கரை செலவு தான், பேக்கு தான் இதுக்கு முக்கியம். பேக்கரை ரெஸ்டாரண்ட் தான் இதில் வந்து எல்லாம் செய்கிறேன். இனி அவன் மாதத்தில் ஒரு பார்ட்டி போடுவோம், நாங்கள் செய்வோம் என்று எல்லோரும் முடிவெடுத்துக்கிறோம். பிளேஸை முன்னேற்றுவோம், நல்ல வழிக்கு கொண்டு வருவோம், பார்ப்போம். நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்குறோம். மாற்றத்தை மாற்றுவோம். குருநார் மக்கள் எல்லோரும், பிரான்ஸில் இருக்கிற குருநார் மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாகவும் ஒன்றாக சேரணும் என்று இந்த தாழ்மையான வேண்டுகோள். இந்த கழகம் முன்னேறத்துக்கு ஒரு வழின்றதுக்காக இது ஒரு அத்திவாரமாக நாங்கள் போட்டிருக்கிறோம். இந்த அத்திவாரம் கட்டாயம் நிச்சயமாக வளர வேணும். வளர்கிறதுக்கு குருநார் மக்கள் அனைவரும் உதவி செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். உதவி என்று சொன்னால் பண உதவி மட்டும் இல்லை, சந்தா உதவி பண உதவி என்று இல்லை. இது உங்களோட பிள்ளைகளை எங்களோட கழகத்தை விட்டு விளையா எங்களோட கழகத்தோடு சேர்த்து விளையாடி எங்களோட கழகத்தை வெற்றி எடுக்கிறதுக்கு ஒரு ஊக்குவிக்க செய்யுங்க. சின்னாக்கள் எல்லாரும் குருநாரில் இருக்கிற எல்லா எல்லா தாய் தகப்பன் தயவு செய்து எங்களோட ஊர் எங்களோட மண் எங்களோட மண்ணை நாங்கள் கைவிடக்கூடாதுன்ற நோக்கத்தோட இந்த நிகழ்வு நடந்துருக்கு. எங்களோட பிளேஸு இன்னும் வரையில் ஒரு பதினஞ்சு இருபது பிளேஸ் வரையில் இந்த நிகழ்வு வந்து இன்றைக்கு வந்து இவர் பேக்கு வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் கூப்பிட்டு ஒரு பார்ட்டியும் வச்சு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் புத்திமதிகளையும் சொல்லி இனி முன்னேற வேணும்னு சொல்லி இனி வார காலங்களில் எங்களோட பிள்ளைகள் வெளியால் போகாமல் எங்களோட ஊருக்கு விளையாடி எங்களோட ஊரை மண்ணை பெருமைப்படுத்த வேணுமென்று தாழ்மையாக கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வு பார்க்குற நீங்கள் குருநார் மக்கள் அனைவரும் உங்களோட பிள்ளைகள் ஃபுட்பால் பிளேயராக இருந்தால் இங்கே கொண்டு வந்து குருநார் பாடிமின் கழகத்தோட பிரான்ஸ் கழகத்தில் சேர்த்து அவங்களுக்கு உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி.